Dynamic Friends Club மற்றும் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் ஆண்டுதோறும் ஏழை எளிய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் இல்லாத ஆதரவற்ற குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கி வருகின்றனர். அதன்படி இந்த ஆண்டு ஜெயின் டாக்டர் சங்கத்துடன் இணைந்து குழந்தைகளுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் மற்றும் அறிவு சார்ந்த விளையாட்டுப் போட்டிகள் சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள லட்சுமி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் குழந்தைகளுக்கான பல் மருத்துவம், கண் பரிசோதனை, பொது மருத்துவம் உள்ளிட்டவை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் பள்ளி மாணவர்களின் அறிவு திறனை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு அறிவுசார் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் டைனமிக் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மற்றும் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தலைவர் பிங்கி பந்தாரி, செயலாளர் தீபக் பந்தாரி, பொருளாளர் குல்தீப் தண்டி, food director Vikas Parmar, kids committee director Anil Subhadra Lunawat மற்றும் ராஜேஷ் சிந்து, ஜெயின் டாக்டர் சங்க தலைவர் அரவிந்த் பாகிரேச, செயலாளர் வினோத் ஜெயின், செயலாளர் அனில் லுனவத் மற்றும் மருத்துவர்கள், கிளப் உறுப்பினர்கள், தன்னார்வலர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நாங்க
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் டிஎஃப்சி என்ற Dynamic Friends Club என்ற ஒரு சோஷியல் கிளப், ஒரு ஃபேமிலி கிளப் கடந்த 18 வருஷமா நாங்க இந்த சென்னையில பண்ணிட்டு இருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா 10 வருஷம் முன்னாடில இருந்து நாங்க டைனாமிக் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் சேரிட்டி கிளப்ன்றது வந்து நாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா நாங்க வருஷா வருஷம் படிக்காத, அதே மாதிரி ஃபீஸ் கட்டாத நிறைய ஜனங்களுக்கு நாங்க ஃப்ரீ ஸ்பான்சராக வருஷா வருஷம் நாங்க காலேஜ் ஃபீஸ், ஸ்கூல் ஃபீஸ் எல்லாமே நாங்க எங்க கிளப் சார்பாக நாங்க எல்லாருக்கும் டொனேஷனா இல்ல ஸ்பான்சர்ஷிப்பா நாங்க கொடுக்குறோம். அது தவிர்த்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கூஞ்சுன்ற ஃபெஸ்டிவல் வருஷா வருஷம் அனாதை பசங்க, அது மாதிரி நிறைய படிக்காத பசங்க, அனாதை பசங்க, இது மாதிரி நிறைய பசங்களை நாங்க இது மாதிரி ஒரு ஈவெண்ட், இது மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட், இது மாதிரி எதுனா ஒரு வித்தியாசமாக வருஷா வருஷம் நாங்க ஒரு குரூப்பா 125 ஃபேமிலி நாங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். இதுல தலைமையான பாத்தீங்கன்னா அனில் லுனாவத், சுபத்ரா மற்ற எல்லா டீம் இன்னைக்கு கூஞ்சின்ற ஃபெஸ்டிவல்ல ஃபுல்லா இவங்க தான் நடத்தின்னு வந்துட்டு இருக்கோம்.
வணக்கம். இன்னைக்கு நாங்க 16 February Goonj festival, Goonj கார்னிவலா celebrate பண்றோம். இது இனிஷியேட்டிவ் டைனமிக் ஃப்ரெண்ட்ஸ் கிளப்புக்கு ஒரு விங் கிட்ஸ் கமிட்டின்னு ஒண்ணு இருக்கு. அந்த கிட்ஸ் கமிட்டில 192 எங்க பசங்க இருக்காங்க, கிளப் மெம்பர்ஸ் பசங்க. அவங்கள இந்த மாதிரி அவங்களுக்கும் தெரியணும், அவங்களுக்கு எவ்வளவு இருக்கு அவங்க வாழ்க்கையில கிடைச்சிருக்கு. அது கொஞ்சமா நம்ம ஆர்ஃபனேஜ் பசங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்க எவ்வளவு குஷியா இருப்பாங்க. அந்த இனிஷியேட்டிவ் அவங்க உள்ள கம்பேஷனேட் அவங்க உள்ள இருந்து வெளியே வரணும். அதுக்காக நாங்க இது பண்ணிருக்கோம். இதுல 30 கேம்ஸ் நாங்க மேல கார்னிவலா வச்சிருக்கோம். இங்க medical camp Jain doctors association எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் கிடைச்சிருக்கு. அண்ட் இந்த full kids committee, the whole year we have got the sponsorship from Khajanchi Jewellery. Mrs. Bindu is with us. She supported us with all the aspects. We thank her so very much. Thank you so much for all this. And I would like to say the 20 members of my kids committee all are working 24/7 for this event, and we want the smiling faces of all the orphanage children, 325 who have we have called from 7 orphanage. We are looking for more such programs in upcoming years, and we will surely get all the other children also to get these happiness in years to come. Thank you so much.
We specially congratulate Mr. Anil Banna, Anil Gunawat and Subhadra Lunawat for taking the initiative. Big applause.
வந்ததுக்கு இங்க டிஎஃப்சி கிளப் வந்து ஒரு நல்ல இது ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க கேம்ப். இது வந்து மெயின்லி எல்லாமே அனாதை ஆசிரம பசங்களுக்கும் கிட்ஸுக்கும் அவங்களுக்காக பண்ணிருக்காங்க. இதுல வந்து நாங்க வந்து எங்க சார்பா, ஜெயின் டாக்டர் சார்பா, ஜெயின் டாக்டர் அசோசியேஷன் சென்னை இவங்க சார்பா வந்து சப்போர்ட் பண்றோம். இது வந்து நாங்களும் இதே மாதிரி மாசம் மாசம் ரெண்டு கேம்ப் மூணு கேம்ப் நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். இதுல என்னென்ன பாத்தீங்கன்னா வந்து பெரிய பசங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு, அவங்களுக்கு பல்லு, ஹெல்த் எல்லாமே செக்அப் பண்ணி எல்லாத்துக்குமே வந்து எல்லாமே எல்லாம் நீட்டா என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும், என்னென்ன ஃபாலோ பண்ணணும், என்னென்ன விழிப்புணர்வு, என்னென்ன எல்லாமே அட்வைஸ், என்னென்ன இதுல எப்படி இருக்கணும், எல்லாமே எல்லாம் புரிய வச்சிருக்கோம். இதை நாங்க இன்னும் பண்றதுக்கு தயாரா இருக்கோம். இந்த மாதிரி ஜெயின் டாக்டர்ஸ்ல பார்த்தா சென்னையில மட்டும் 150 பிளஸ் டாக்டர்ஸ் இருக்காங்க. இதை வந்து மெயினா எங்க Jain Doctor Association president, vice president, secretary எல்லாமே சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. டிஎஃப்சி பிரசிடென்ட் அவங்களுக்கு, கிட்ஸ் கமிட்டிக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுவாங்க. இங்க வந்து டாக்டர்ஸ் வந்து எல்லாமே வந்து ஹெல்ப், செக்அப் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இதுல எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதுல மெயினா வந்து doctor Dilip Jain, doctor Chetan, doctor Subash, doctor Tina, doctor Athulya, doctor Nitesh Jain. நாங்க வந்து இதுக்கு இன்னும் எவ்வளவு ஹெல்ப் பண்ணுமோ எல்லாம் ஹெல்ப் பண்றது ரெடி. எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். Thank you.